அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
அண்ணே, யாரா என்னை கூப்பிட்டது? தயவு செய்து என்னை யாராவது காப்பாத்துங்க அண்ணே. வண்டி என்னடா பண்ணிக்கிறீங்க? ஐயோ, அபியூஸ் பண்றாங்க. இறங்குடா, இங்க வா, இங்க வா. யாருடா நீங்க எல்லாம்?
நாங்க இதுக்கு குரு பூஜைக்கு போயிட்டு இருக்கோம்.
குரு அது எந்த பூஜையை பண்ணிட்டு போங்கடா, அதுக்கு ஏன் வண்டி அபியூஸ் பண்ணிக்கிறீங்க?
அபியூஸ் பண்ணல.
ஆமா, அப்படித்தான் தெரியுது. இப்படி இப்படி போறீங்களே. டேய், கல்யாணத்தை பண்ணி தொலைங்கடா, வண்டியை கூட விட்டு வைக்க மாட்டீங்க. சைடுல ஒருத்தன் போறான், பின்னாடி ஒருத்தன் போறான். ஐயோ,
எங்க அலப்பறைய காட்ட வேணாமா?
அலப்பறைய காட்டுறீங்க, ஏன் வண்டியை அபியூஸ் பண்றீங்க?
வண்டி என்ன அபியூஸ் பண்ணாங்க?
இன்னும் 200 வண்டி இருக்கு பின்னாடி.
மனுஷனா நீங்க கணக்கு வேற வச்சிருக்கீங்களா? ஐயோ, அது இருக்கட்டும். அதனால வண்டி வின்சீல்டு முதல் கொண்டு போட்டோ ஒட்டி இருக்கீங்க.
ஆமா, அவன் எதுக்கு பார்த்து ஓட்டுறான்?
எப்படா எதுல வர்றவன் தெரியும்?
நாங்க பார்த்து சொல்ல left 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 right right ரைட்டா போறோம்.
நாம் ஆண்ட பரம்பரை மக்களே, நாம் ஆண்ட பரம்பரை.
நீ என்ன சாதிச்சிட்டேன்னு மீசிய மூஞ்சி பூரா ஒழுக விட்டுருக்க. நீ சாதிச்சதெல்லாம் என்னடா? காலையில ஒரு சட்டி பழைய சோறு, ராத்திரிக்கு ஒரு சட்டி சுடுசோறு தின்னு வயித்த சட்டி மாதிரி வச்சிருக்க.
எப்படி வந்து சாதி வெறிய தூண்டி விடுறாய்ங்க.
குடும்ப வம்ச வரலாற பத்தி தெரியாம பொழந்து புலம்பிக்கிட்டு இருக்க.
என்ன
ஏய் கால விடுறா.
அப்பாவி இளைஞர்ட்ட எப்படி சாதி வெறிய தூண்டி விடுறாய்ங்க.
கலங்கலா வரி என்னப்பா லவ் பண்ணிட்டாளா?
அக்கா ஒருத்தனை லவ் பண்ணிருச்சுண்ணே. ஆமா.
இப்படி ஒண்ணு நடந்துருச்சுன்னா ஒண்ணு அக்கா இருக்க கூடாது, இல்ல அந்த பையன் கூடாது. அப்படி இல்லைன்னா தான் உன் குடும்பத்துக்கும் உனக்கும் கௌரவம் மரியாதை.
அண்ணே
எப்படி அவன சாதி வெறிய தூண்டி விட்டு கொலை செய்ய வச்சு ஜெயிலுக்கு அனுப்புறாய்ங்க.
ஓகே, அதெல்லாம் முடிஞ்சுச்சா?
அண்ணே அண்ணே இருங்க, நான் வரேண்ணே, இருங்கண்ணே.
போ போ போடா.
வாய் மயிரை வச்சு சும்மா இல்லாம எதுக்கு அவனை என்னென்னமோ வச்சு ஏத்தி விட்டு இருக்கீங்க?
ஜெயிலுக்கு போய் எப்படி சாதி பெருமை பேசுறாய்ங்க அப்படிங்கிற வரைக்கும்
நீ ஒரு பெரிய தியாகத்தை பண்ணிட்ட.
ஆமாண்ணே.
இந்தா பண்ணா தம்பிங்கிற கதையை போற தம்பிங்கிட்ட சொல்லி அடுத்த செட்டை உருவாக்கிடுறேன்.
சரிண்ணே.
நீ உள்ள போ, அண்ணன் வெளியே இருந்து இதை காப்பாத்தணுமா இல்லையா? அப்புறம் எல்லாத்தையும்
பேக் அடிச்சிட்டா பத்தியா?
ரொம்ப காமெடியா, அதுவும் கேட்கிற கேள்வி ஒவ்வொரு கேள்வியும் செருப்பால அடிச்ச மாரியே ஒரு தரமான வீடியோ போட்டிருக்காங்க.
ஏய், இப்படி பல பேர் வாழ்க்கையை நாசப்படுத்திட்டீங்கன்னா உங்களை மாதிரி காஸ்ட் கம்யூனிட்டி குரூப் இங்க பாரு, நல்லாவே இருக்க முடியாது.
ஓகே போங்க போங்க. சரி போ போ போ.
இந்த
சாதாரணமாக ஒரு பையன் வருவான்.
ஒரே வெறுப்பா இருக்கு எனக்கு.
என்னப்பா அது வந்து வேலை இல்லை, சரியான வேலை இல்லை, வருமானம் இல்லை, லைஃப்பில் செட்டில் ஆகலை அப்படின்னு கவலைப்பட்டு வருவான்.
நான் கூட படித்த பிள்ளைகள்லாம் நல்லா செட்டில் ஆகுறாங்க, ஒவ்வொருத்தனா அங்கங்கே வேலைக்கு போகிறாங்க. நான் தான் வெட்டியாக சுற்றிட்டு வாழ்க்கையில் என்ன பண்ண போகிறேன்னே தெரில.
ஒருத்தன் வந்து, ஏய் நீ யார், நீ என்ன பரம்பரை, வேலை இல்லை, சொசைட்டியில் செட்டில் ஆகலைன்ட்டு இருக்க.
பாடுற பற்றி எனக்கு தெரியாத.
என்னடா நீ குடும்ப வம்சம் வரலாறை பத்தி தெரியாம பொழந்து புலம்பிக்கிட்டு இருக்க.
என்ன
அதை என்னடா அவன் என்னடா சொல்லி விட்டேன்னு கேட்டான்.
யோ, என்ன அவங்க மாமாவை தெரியுமா தாத்தா தெரியுமா கேக்குற? அவங்க அப்பா பஸ் ஸ்டாண்டு வாசல்ல பொறிகடல் கடை போட்டிருந்தாரு. அவங்க ஐயா பொண்டாட்டி சோறு போடலன்னு வள்ளலார் மடத்துல போய் சோத்த வாங்கி தின்னுட்டு அங்கக்குள்ளே படுத்து இருந்துருச்சு வந்தாரு. இவங்களுக்கு என்ன வரலாறு? ஏன்
உனக்கு எங்கள் வரலாறு தெரியாது, நீ போடா அப்படின்னு போவாப்புல.
வரலாறை பத்தி தெரியாதவங்க கிட்ட எல்லாம் வந்து நான் பேசவே கூடாதுடா.
உண்மையிலே இதுதான் தொடக்கம். 10th படிக்கிற வரைக்கும் நல்லா இருப்பான். +1 +2 வரைக்கும் அப்படியே வரைக்கும் கூட கொஞ்சம் நார்மலாக இருப்பாங்க. அதுக்கு பிறகு இந்த காலேஜ் போகும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி அங்கே யாரு தெரியுமா அப்படின்னு காலர் தூக்கி விட்றது.
நாம தான் வந்தாச்சு, மும்பை போயாச்சு, வந்தாச்சு, சைடில் ரைட்டு போயாச்சு.
தம்பி தம்பி என்ன
இதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா, கூடவே சுற்றுவான் நாலு தள்ள நாய். அந்த நாய் என்ன பண்ணுவான், டேய் நமக்கெல்லாம் என்ன வரலாறு தெரியுமா,
இவங்களுக்கு என்ன வரலாறு? ஏன்
நீ என்னமோ இப்படி திருற, போடா வீசியை முறுக்கி விட்றா, நம்மளை மாதிரி கெத்தாடுறா, நம்ம சாதிக்கு ஒரு கெத்து இருக்குடா அப்படின்னு சொல்லிடுவாங்க.
பாவம் நல்ல பையனா, பாவம் ஸ்கூல் படிக்கிறப்ப வடிவேல் காமெடியை பார்த்துக்கிட்டு நல்லா பசங்களோட எல்லாம் வெடி போட்டுக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு சுத்திக்கிட்டு இருந்த பையன்டா. அவனை கூப்பிட்டு ராக்கு கண்ணுலாம் வைக்க வச்சு பார்க்கவே ஒரு மாதிரி பயமா இருக்குடா. பண்ணாதடா அந்த மாதிரி.
இதுதான் தொடக்கம்.
மருமகனே அப்படியே உங்க ஐயாவை பார்த்த மாதிரியே இருக்குடா. அந்த வீரம் அந்த கம்பீரம் அப்படியே இருக்குடா.
இந்த கவின்குமார் கொலையை ரொம்ப ரொம்ப சாதாரணமாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி காமிச்சிருப்பான். அந்த பையன் வருவான், எங்கள் அக்கா வந்து ஒரு பையனை காதலிக்குது.
பா லவ் பண்ணிட்டாளா?
அக்கா ஒருத்தனை லவ் பண்ணிருச்சுண்ணே. ஆமாண்ணே.
தம்பி, மேயறது வனமா இருந்தாலும் சேர்றது நம்ம இனமா இருக்கணும்டா.
அக்கா காதலிதான், என்னடா பண்ணணும், என்ன பண்ணணும், ஏ விட போகிறேன், விடக்கூடாதுடா, அவனை காதலிச்சவன் நம்ம வீட்டு பிள்ளை காதலிச்சவனை போட்டு தள்ளுறா, அதான்டா நம்ம சாதிக்கு பெருமை அப்படின்னோடனே,
ஏய், இப்படி ஒன்று நடந்துருச்சுன்னா ஒன்று அக்கா இருக்கக்கூடாது, இல்லை அந்த பையன் கூடாது. அப்படி இல்லைன்னா தான் உன் குடும்பத்துக்கும் உனக்கும் கௌரவம் மரியாதை.
அண்ணே
அப்படியா அப்படின்ட்டு இவன் போய் அருவாளோட போய் போட்டு தள்ளிட்டு வந்துடுவான். அப்போ
குட்டி
டேய் என்னடா இது?
பொருள்ண்ணே.
என்ன தம்பி
அண்ணே அக்கா லவ் பண்ணணும்னு கொண்டுட்டேனே.
கொன்னுட்டியா?
ஆமாண்ணே.
ஆடா, என்னடா தம்பி அவசரப்பட்டியாடா?
இவங்க டிஸ்கஷன் நடக்கும். டேய் என்னடா அருவாளை கொடுத்து அவனை சோழியை முடிச்சிட்ட, ஏன்டா?
அண்ணே வாங்கண்ணே, போய் சரண்டர் ஆகும்ண்ணே.
அவசரப்பட்டு சரண்டராயா தம்பி? அதுதான் என்னடா தெரிஞ்சா தெரியாமலோ இனத்துக்காக நீ ஒரு பெரிய தியாகத்தை பண்ணிட்ட.
டேய் என்னடா இது, நீ சொல்லுதானா நான் வந்து கொன்னேன் அப்படின்னா, அதுக்காக நீ கொன்றுவியா, சரி சரி நீ ஜெயிலுக்கு போ, அடுத்து நான் 2 பேரும் அனுப்புறேன் அப்படின்னுவான்.
நீ ஒன்றும் கவலைப்படாத, இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க, பிரெயின் வாஷ் பண்ணி நான் உள்ள அனுப்பிவிடுறேன்.
ஓடி ஒளிஞ்ச அசிங்கம்ண்ணே, நானே போய் சரண்டர் ஆகுறேன்.
போடா.
அப்புறம் எதுக்கு மிளகா பொடி எடுத்து அடிச்ச? நேருக்கு நேரம் நின்றுக்க வேண்டியதானே.
போடுற தற்குறிங்களுக்கெல்லாம் ஒண்ணு நான் சொல்லிக்க ஆசைப்படுறேன். அந்த பையன் நிறைய சம்பாதிக்கிறான்னு போடுறீங்களே, உங்களுக்கு இவனை பத்தி என்ன தெரியும்? இவன் வந்து ஒரு பெரிய நேஷனல் லெவல் அத்லீட்டா போக வேண்டியவன்.
கவின் நல்லா படிக்கிற பையன், படிச்சு நல்ல வேலையில இருக்கிறான், 1.5 லட்சம் சம்பளம் வாங்குறான். ஆனா அந்த தற்குறி சுஜித் வந்து என்ன படிச்சிருக்கான், படிச்சு முடிச்சிட்டு வேலை வெட்டி இல்லாம பசங்களோட ஊர் சுத்திட்டு அலைஞ்சிட்டு இருக்கான்னு சொல்லி கேள்விப்பட்டேன். என்ன தெரியும் அந்த பையனை பத்தி உங்களுக்கு எல்லாம்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவன் ஒரு நேஷனல் லெவல் அத்லெட், அது உங்களுக்கு தெரியுமா?
இப்போ இருக்கிற சுபாஷினிக்கு நான் சொல்றேன், கௌசல்யாவை பாருங்க, தைரியமா முன் வந்து பேசுங்க. உயிர் பயத்துல பிளாக்மெயில் பண்ணாங்கன்னு சொல்லி எனக்கும் அவங்களுக்கு சம்பந்தமே கிடையாது, நான் அது சொன்னேன் நான் இது சொன்னேன், கம்பி கட்டுற கதையெல்லாம் உட்காந்து வீடியோல பேசுறது தெரியும். அப்பாவி பையனை இப்படி கொலை செஞ்சிருக்காங்களேன்னு பரிதாபத்தோட நீங்க பேசின மாதிரி தெரியவே இல்லையே. ஏன் இவ்ளோ கோலத்தனம்? லவ் பண்ற ஒரே ஒரு குற்றத்துக்காக தலித் குடும்பத்துல பிறந்த ஒரே ஒரு விஷயத்தினால வெட்டி போட்டிருக்கானே அந்த புறம்போக்கு நாய் சுர்ஜித். லவ் பண்ற பொண்ண கை விட்டுற கூடாதுன்னு எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி நான் ஃபேஸ் பண்ணேன்னு தனியாளா வந்து நின்னால வீரன் கவின், அவன்தான் வீரன். நீ ஒரு கோழை சுர்ஜித்துக்கு சொல்ற, உன் குடும்பமே கோழைங்க, நாசமா போயிடுவீங்க. ஒரு நாள் கூட நீங்க சந்தோஷமா வாழவே மாட்டீங்க. இது நம்ம எல்லாரோடைய சாபம். கவின் அப்பா அம்மாக்கு இருக்கிற வேதனை நீங்களும் ஒரு நாள் ஃபேஸ் பண்ணுவீங்க, இது நடக்கும். பெண்ணா ஒரு சக மனிதர்களா நீங்க நினைக்கவும் இல்ல. வளர்ப்புலயே நீ வந்து எங்க குடும்பத்தோட அடிமை அப்படின்னு நீங்க சொல்லி, எவனோ ஒருத்த கை நிறைய காசு இருக்கான், அவ சைக்கோவா இல்லையா எதுவுமே பார்க்காம நம்ம ஜாதியில இருக்கானா கட்டி வச்சிருவோம் அப்படின்னு 5 கோடி 10 கோடி கொடுத்து அந்த மானங்கெட்ட பயலுக்கு கொடுத்து உங்க பொண்ணோட வாழ்க்கை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சீரழிக்கிறீங்களே, இது நியாயமா?
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
சரி, நான் அப்புறம் வரேன்.
பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
என்னது வாட்டர் மெலன் ஸ்டாரா? ஏண்டா வாட்டர் மெலனுக்கும் ஸ்டாருக்கும் என்னடா சம்பந்தம்?
சம்பந்தப்படுத்திக்கிட்டேன்.
கர்ணன் சிவாஜி மாதிரி பண்றேன்னு சொல்லிட்டு நம்ம தர்பூசணி பண்ற சேட்டைகளை எல்லாம் இன்னைக்கு நடிகர் திலகம் உயிரோடு இருந்து பாத்துட்டு இருந்தானாக்கா அவருடைய மைண்ட் வாய்ஸ் என்னவா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா ஏன்?
அதேதான்.
சூர்யா சாரே அந்த சீனை ரீக்ரியேஷன் பண்ண வச்சிருக்கோம்னா அந்த அளவு எனக்கு மக்கள் வரவேற்பு. சோ என்னோட ஓன் ஸ்டைல அதை பண்ணேமா, அது நல்ல ரீச்.
ஏண்டா தற்கூரி, அவரோட ஐகானிக் சீனை அவரு ரீக்ரியேட் பண்ணி போடக்கூடாதாடா? ஏதோ உன் சொந்த முயற்சியில் நீ கிரியேட் பண்ண சீன் மாதிரி இவ்வளோ சீன் போடுற, அதையும் தைரியமா போஸ்ட் வேற பண்ணிருக்க இந்த நாய்.
ப்ரோ சத்தியமா எதுக்கோ வந்தேன் ப்ரோ, ஜெயிச்சு கொண்டாடலான்னு வந்தேன் ப்ரோ. நானு ப்ரோ எனக்கு தெரியாம வருது ப்ரோ. இப்போ
எஸ், ரீசெண்டாக சூர்யா சாரோட நடிப்பில் வெளியே வந்த கருப்பு மூவியோட டீசர் பார்த்தேன். டீசர் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஆஸ் யூஷுவல் சூரியனோட ஆக்டிங் ஃபயரா இருந்துச்சு. பட் நான் இந்த விஷயத்தை பேசுறதுக்காக நான் இங்க வரல. அந்த டீசர்ல 2005ல வெளிவந்த கஜினி மூவியோட ஐகானிக் சீன் ஒன்று இருக்கும், அதை வந்து வச்சிருப்பாங்க. அதை கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம ஏதோ இவனுடைய சீன் எடுத்து டீசர்ல வச்ச மாதிரி ரொம்ப பெருமையா போஸ்டா மேக் பண்ணி போட்டிருக்கு இந்த நாய்.
எப்படி முடிஞ்சா?
இப்போ troll கிரியேட்டர்ஸ்ங்களா அண்ட் ஆடியன்ஸ்ங்களா, இந்த மாதிரி தற்கொலையெல்லாம் வளர்த்து விடாதீங்கன்னா கேட்குறீங்களா?
மருத்துவத்தில் மட்டும் அவர் தேர்ச்சி பெற்றவர் என மக்கள் நினைத்துக் கொண்டிருந்த நேரத்தில் தற்காப்பு கலையின் அடிப்படையான களரியிலும் பார்வையால் ஒருவரை கட்டுப்படுத்தும் நோக்கு வர்மத்திலும்
இப்போ பார்த்தீங்களா அதோட விளைவு எங்கே வந்து முடிஞ்சிருக்குன்னு. சத்தியமாக எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. ஆக்சுவலி இந்த வீடியோ போட வேண்டாம்னு தான் இருந்தேன். பட் இவன் பண்ணுற அலுமையினால தாங்க முடியல. பட் நான் இந்த மாதிரி ஒரு வீடியோ போடுறதுக்கு காரணம் என்னன்னா,
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. போடா போ.